ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய சாப்பாடு லன்ச்சு நம்ம வீட்டில் என்னென்னா, சாப்பாடு குக்கரில் வச்சுருக்கிறேன். புளி ஊற போட்டிருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகா, முட்டை, அப்பளம். என்னென்னா புளிசோறு நம்ம வீட்டில் இன்றைக்கி. ஸோ புளி இது வந்து விசில் அடங்கணும். விசில் அடங்கணும். விசில் அடங்கிடுச்சுன்னா தாளிச்சு விட்டு வேலையை பண்ணிடலாம். வந்து உதயம் அப்பளம் நல்லாயிருக்கும், பட்டை அப்பளம். இப்போ அப்பளம் பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் வடகம் இருக்குது. அதோட இப்படி புளிசோத்துக்கு இந்த வடகம் அப்பளம் பொரித்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது மற்ற சோத்து வடகம் அவ்வளோக்கா வந்து நல்லா இருக்காது. இது போட்டுட்டு எடுத்துக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏற்கனவே இருக்குது நிறையா, அதனால் போதும். இது இதில் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த எண்ணெயை கொஞ்சம் வந்து சூடாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு பாத்திரத்தில் ஊற்றி வைக்க முடியாது. கொஞ்சம் எண்ணெயை எடுத்து இதில் ஊற்றி வச்சிட்டோம்னா இப்போ இதில் வந்து சாப்பாடை தாளித்து விட்ற வேண்டியது தான். இப்போ தாளிக்கிறதுக்கு ஊற்றியாச்சு. கடுகு, உளுந்து, கொஞ்சம் புளிச்சதுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள் தூவி விட்டுட்டு, மஞ்சத்தூள் தூவிட்டு புளியை கரைச்சி ஊற்றிட வேண்டியது. ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு தெரில. கொஞ்சோண்டு மல்லித்தூள், நான் எந்த பொடியும் சேர்க்க மாட்டேன். இவ்வளோ தான் லிமிட்டு என்னோடய இதில். போட்டு எவ்வளோ சோறு இது வந்து இப்போ எங்கள் லெவலுக்கு இப்படி போட்டு கொஞ்சம் ஹையில் வச்சு விட்ருவேன். கொஞ்சம் வந்து உப்பு, சும்மா ஒரு 2 கல். அதுக்கப்புறம் தாளிக்கிறப்ப பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொதி வரட்டும். கொதி வந்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். இறக்கி கிண்டி விட்டுறலாம். இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்ன குக்கர் மேலே டம்ளர் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் பால் உரைக்கி ஊற்றலான்ட்டு கொஞ்சம் பால் காலையில் காய்ச்சினது கொஞ்சம் ஆறிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக குக்கர் மேலே வச்சிட்டோம்னா இப்போ தயிர் வந்து உரைக்கி ஊற்றிடலாம். நான் ரொம்ப ஆறி போய் ஊற்றினாலும் நல்லா இருக்காது. இது ஊற்றி வச்சிட்டோம்னா நாளைக்கு நல்ல தயிர் கிடச்சிரும். முக்கால்வாசி நம்ம வீட்டில் தயிர் ஊற்றிடுவோம். எனக்கு வந்து ஆனால் கடைப்பால் கடை தயிர் தான் எனக்கு பிடிக்கும். இது வந்து அவங்களுக்கு. ஓகே, எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த தாளிச்ச எண்ணெய் இருக்குல்ல, அதையே கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றுவாங்க, நான் இந்த எண்ணெயை ஊற்றிக்குவேன். அவ்வளோதான். இப்போ அது வந்து நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் தனியாக கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா சரியாயிரும். இனி அடுத்து வந்து முட்டையை உடச்சி சும்மா ஒன்றும் இல்லை, சும்மா எண்ணெயை ஊற்றி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டு கிண்டி விட்டுற வேண்டியதான். காமிக்கிறேன் அதை. இந்த முட்டையை முதல்ல வந்து உடச்சி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை தாளிக்கிறதுக்கு லைட்டாக கருவேப்பிலை, உப்பு, அடுப்பு சிம்லேயே வச்சுக்கணும், இல்லாட்டி ஒரு மாதிரியாக இதாகிடும். லைட்டாக முட்டை, மஞ்சத்தூள் போட்டு கிண்டிட்டு அவ்வளோதான். இந்த முட்டையை இப்படி திருப்பி போட்டுற வேண்டியதுதான். சிம்பிளாக அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல்.
ஓகே, ஓகேங்களா? முடிஞ்சிச்சு. இப்போ இதான் நம்ம வீட்டு புளிசோறு. நல்லா சூப்பராக இருக்கும், தலை தலைன்ட்டு. நல்லா உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி கரண்டி அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டேன். நல்லா புளிசோறு நல்லாயிருக்கும். புளிசோறு இது வந்து அப்பளம், முட்டை. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.